இப்போ நேரடியாக பாரதிய ஜனதாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் ஏடிஎம்கே கூட்டணி முறிஞ்சனால அந்த சப்போர்ட்டா? ஏடிஎம்கே கூட்டணி இருந்திருந்தா இந்த சப்போர்ட் கிடச்சிருக்குமா?
இல்லை இல்லை நேரடியாக பாரதிய ஜனதாவுக்கு எதுக்காக கூட்டணி பண்ணுறோம்? அது வந்து அரசியல் கட்சி அப்படிங்கிற காரணத்துக்காக நாங்கள் பண்ணலை. என்ன, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுக்கிறது ஒன்று, பாரத நாட்டை உலகின் குருவாக மாற்றுறதுக்காக வேலை செய்கிறாங்க, நேர்மையாக இருக்கிறாங்க, தேசபக்தியோடு இருக்கிறாங்க, பிரிவினைவாதத்தை தூண்டுறதில்லை. ஏன்னா இந்துக்களுக்கு எதிராக அவங்க வேலை செய்யறதில்லை. நம்ம இந்து முன்னணிய கொள்கையை ராமர் கோயில் கட்டணும்னு சொன்னோம். என்ன, அந்த ராமர் கோயிலை கட்டி முடித்தாங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அதை வந்து நீக்கணும் அப்படின்னு இந்து முன்னணி என்னைக்கு ஆரம்பித்த காலத்தையும் சொன்னோம். அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்குனாங்க. என்ன, இந்து கோயிலாம் காப்பாற்றணும்னு சொல்கிறோம், இந்து கோயிலை காப்பாற்றணும் நாங்கள் வாக்குறுதி கொடுக்குறாங்க அவங்க. என்ன, இப்படி இந்துக்களுக்கு விரோதமாக பண்ணுறதில்ல. அது முஸ்லீம்களுக்கு விரோதம், கிறிஸ்தவங்களுக்கு விரோதம் இல்லைன்னா இந்துக்களுக்கு விரோதம். எப்போ சமமாக பார்க்குறாங்க. இந்து முஸ்லீம் கிறிஸ்தவங்க எல்லாம் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது. இவங்களாம் என்ன பண்ணுறாங்க, முஸ்லீம் கிறிஸ்தவங்க தாஜா பண்ணுறது, ஏன்னா முஸ்லீம் கிறிஸ்தவன் இந்த பயங்கரவாதிகளை பக்கத்துலேயே வச்சுக்கிறது, பயங்கரவாதிக்கு ஒரு சீட்டை ஒதுக்கி கொடுக்குறது. இப்போ எஸ்டிபிஐக்கு திராவிட கட்சி ஒன்று கொடுத்துக்கிறாங்க. எஸ்டிபி என்ன, சிமி ஆரம்பத்தில் தடை பண்ணாங்க.
ஆனால் அந்த கட்சியோட கூட்டணியில் இருக்குன்னு தானே ஆசைப்பட்டாங்க பாஜக.
இப்போ
ஏடிஎம்கே தான் கொடுத்துருக்காங்க எஸ்டிபிஐக்கு திண்டுக்கல்ல.
இல்லை, ஏடி கொடுத்தது வந்து ஏடிஎம் கொடுத்துக்குறாங்க.
ஏடிஎம்கே தான் கொடுத்துருக்காங்க எஸ்டிபிஐக்கு.
கட்டாயமாக எஸ்டிபி வந்து கூட்டணி இருக்குன்னா பிஜேபி பிஜேபி வந்து ஏடிஎம் கூட்டணி எப்போதும் வச்சுக்க வச்சுக்காது.
ஆனால் இதே தினகரை எஸ்டிபிஐக்கு ஒரு தொகுதி தென் சென்னை கொடுத்துருக்காரு. தினகரன் கூட்டணியில் இருக்காரு இப்போ.
இல்லை, தினகரன் வந்து முன்னாடி கொடுத்தார். இப்போ திருந்தி இப்போ எல்லாம் வந்து நம்மோட வந்துட்டார், தேச நீர் நீரோட்டத்தில் வந்துட்டார். ஏன்னா அவர் புரிஞ்சுக்கிட்டார், எஸ்டிபி கொடுத்து ரொம்ப தப்பு அப்படின்னு இப்போ உணர்ந்துக்கிட்டார். அதனால் எஸ்டிபிக்கு கொடுக்க மாட்டார். என்ன, ஆரம்பத்தில் வந்து தத்தளிச்சிட்டு இருந்தார், நமக்கு எதாவது கிடைக்காதா, எவனாவது இருக்கா, இதை பிடிச்சி ஏறலாமா, ஏடிஎம்கேலேருந்து நமக்கு பிரிஞ்சு வந்துட்டோம், நமக்கு ஒரு அரசியல் நினைக்கணும்னா நம்ம ஏதோ ஒன்று செஞ்சு தான் அரசியல் நினைக்கணும் அப்படின்னு நினச்சி பண்ணார். என்ன, அதனால் அப்போ வந்து அது மாதிரி சரி அவனால் நாள் ஓட்டு கிடச்சிருமான்னு நப்பாசம் மற்ற மாதிரி நப்பாசப்பட்டார். இப்போ புரிஞ்சுக்கிட்டார். அதனால் அதான் பிரச்சனை, அதுக்கு காரணம்.